Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இந்தியாவில் ராமா ராமா என்று கோஷம் போட்டவர்கள் இன்று முருகா முருகா என்று கோஷம் போட வைத்துள்ளது திமுக அரசின் சாதனை என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்றது வெட்கக்கேடானது எனவும் அதிமுக என்று பெயர் வைத்துக்கொள்வதற்கே தகுதியற்றவர்கள் என்றும் கடுமையாக விமர்சித்தார்.
இங்க இருக்க எல்லாருமே இந்துக்கள் தான். சின்னத்துறையும் இந்து தான், நானும் இந்து தான், நம்ம சேர்மனும் இந்து தான், இங்க இருக்கக்கூடிய பிஆர்ஓ அரசு அதிகாரிகள் எல்லாரும் இந்துக்கள் தான். இந்தியாவில் இந்துக்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். எனவே இந்துக்களுக்கு பாதுகாப்பு என்பதை விட சிறுபான்மையினருக்கு தான் பாதுகாப்பு வேண்டும் பெரும்பான்மையினரிடத்திலிருந்து. அதுதான் இன்றைக்கு ஒரு அரசினுடைய கடமை. அந்த கடமையை செய்கின்ற அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு. அந்த கடமையிலிருந்து தவறுகிற அரசு ஒன்றிய பாஜக அரசு. இது அவருக்கு தெரிந்த வசனங்கள், சம்மட்டியடி சவுக்கடி, இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச வசனங்கள். வசனங்களைத்தான் இன்றைக்கு அண்ணாமலை உச்சரித்திருக்கிறாரே தவிர தமிழக மக்களுடைய மனநிலையை அவர் உச்சரிக்கவில்லை. இதுவரை ராமா ராமா என்று கோஷம் போட்டவர்கள் இன்றைக்கு முருகா என்று கோஷம் போட வைத்திருப்பது எங்களுடைய திராவிட மாடல் அரசு. நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களாக இருப்போமே ஆனால் இன்றைக்கு இவர்கள் முருகவேஷம் போட்டிருக்க மாட்டார்கள். ஆன்மீகம் இங்கே தலைத்திருக்கிறது என்கின்ற காரணத்தாலே தான், அதுவும் முருகனுக்கு தமிழ்கடவுள் முருகன் அதை தமிழர்களுடைய இதயத்திலே ஏந்தி இருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு முருக பக்தர் வேஷத்திலே வந்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு யார் வேஷம் போடுகிறார்கள், யார் உண்மையானவர்கள் என்பது தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வேடதாரிகளை அவர்கள் நம்ப மாட்டார்கள். அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லித்தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய பெயரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர் மறந்துவிட்டார். மற்றவர்களும் இன்றைக்கு மறந்துவிட்டு பாரதிய ஜனதாவினுடைய கொத்தடிமைகள் நாங்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற அருமையான அடிமைகள் அவர்கள்.
பள்ளிக்கு செல்லும்.